சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திருமணம் சார்ந்த கேள்விகள் டிஎன்ஏ ஜோதிடத்துல மக்கள் கேட்கும் போது ஏழாம் பாவ முனையை வச்சு நீங்க சொல்றீங்க இந்தந்த கர்மா கொண்டவர்கள் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
இப்போ அது லேட் மேரேஜ் இல்லைன்னா சீக்கிரம் பண்றாங்க, சில பேர் மேரேஜ் பண்ணாம இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரே காம்பினேஷன் சொல்லியிருக்கீங்க நீங்க ஏழு ஒன்பது பதினொன்னுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்றீங்களா?
தாராளமா. ஆஹ் இதுல வந்து நம்ம வந்து பொதுவாக ஒரு ஒரு ஜாதகம், ஒரு தனிப்பட்ட ஜாதகம் திருமண பொருத்தத்துக்காக பார்க்கணும்னாலும் சரி, அல்லது திருமண கொடுப்பனைக்காக அந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பார்க்கணும்னாலும் சரி, மக்கள் பொதுவா வந்து ஜோதிடர் அல்லது ஜாதகத்துக்கிட்டே எதிர்பார்க்கறது வந்து என்ன அப்படின்னா விதியை எதிர்பார்ப்பாங்க. விதியை எதிர்பார்ப்பாங்கன்னா எப்படின்னா, குரு பலன் வந்துருச்சா கல்யாணம் ஆகுமா ஆகாதா, எப்ப ஆகும், இந்த கேள்விக்கு தான் பொதுவான இது வந்து வருவாங்க. ஆனா ஆஹ் நிதர்சனத்துல நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில திருமண கொடுப்பனை அப்படின்றது என்ன அப்படின்னா, தலையெழுத்து என்னும் விதி கிடையாது. அதுக்கு பதிலா விதிகள் இருக்குது. விதிகள்னா என்னன்னா நமக்கான எல்லையும் நமக்கான வரையறையும். நம்ம எங்க ஓடினாலும், நம்ம எங்க சுத்தினாலும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும், அப்பா அம்மா சொன்ன ப பையன் பொண்ணை கல்யாணம் பண்ணாலும், உள்ளூர்ல கல்யாணம் பண்ணாலும், வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணாலும், நம்ம மதத்துக்குள்ள பண்ணாலும், மதத்தை விட்டு வெளியில பண்ணாலும், எப்படி திருமணம் பண்ணாலும், அடிப்படையா நம்ம ஜாதகத்துல இன்ன இன்ன காம்பினேஷனுக்குள்ள இருந்து தான் நமக்கு வரன் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை இருக்குது இல்லைங்களா, லிமிட். அந்த லிமிட் தான் விதி. நம்ம அந்த லிமிட்டை தான் பவுண்டரின்னு சொல்லி சொல்றோம். எப்பவுமே உங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும், இவங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பா ஆகாது அப்படின்ற ஒரு விதி ஜோதிடத்துல கிடையாது. ஆனா சில பேர் இருக்காங்க, ஆஹ் அவங்கள இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, ஒன்னு ஏழு பதினொன்னு அதுக்கான காம்பினேஷன்லாம் சொன்னோன்ட்டுன்னு. அப்ப அவங்க எல்லாம் வந்து என்ன மாதிரி அப்படின்னா, நார்மலா இருக்கிறவங்க, இப்போ இந்த ஒன்னு ஏழு பதினொன்னு பாவச்சேர்க்கை இல்லாதவங்க, ஒன்னு ஏழு கூட சனின்ற கிரக சேர்க்கை இல்லாதவங்க, லக்ன புள்ளி லக்னாதிபதி அல்லது ஏழாம் அதிபதி கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல இல்லாதவங்க, இந்த மூணு காம்பினேஷனுமே ஒரு ஜாதகத்துல இல்லை அப்படின்னா அவங்க கல்யாணத்தை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமோ கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. இவங்களுடைய தொழில் பேக்ரவுண்டு, கெரியர் பேக்ரவுண்டு, சூழ்நிலை, வீட்டு சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கண்டிப்பா அந்த அதுக்கான ஒரு எக்ஸ்பைரி பீரியட்னு சொல்லுவாங்களே, இருபத்தெட்டு முப்பது வயசு, அந்த இருபத்தெட்டு முப்பது வயசு முடியறதுக்குள்ள எப்படியாச்சும் அவங்களுக்கு வர முடிஞ்சிடும். ஆனா இந்த மூணு கேட்டகரி, நீங்க சொன்ன இந்த மூணு கேட்டகரியில ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில அவங்களோட ஜாதகம் வந்துருச்சுன்னாலும் ஒரே ஒரு விதி மட்டும்தான், கிடைக்கும் போது அவங்க பயன்படுத்திக்கணும், வரன் அமையும் போது கல்யாணம் முடிச்சுக்கணும். கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உட்காந்து ஜோதிடருக்கு போனா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், முப்பது வயசு முப்பத்தோரு வயசு கடந்துருச்சுனாலே உடனே ஜோதிடருக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பதட்ட ஆரம்பிச்சிருமுல்ல, நீ எப்ப கல்யாணம் ஆகும், எப்ப எப்ப சார் முடியும், என்ன சார் இது ஒரே பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அந்த மாதிரி இந்த முப்பத்து முப்பது வயசு கடந்தவங்க, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, இப்ப இன்னைக்கும் நாற்பது வயசு கடந்து திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க, ஐம்பது வயசு கடந்து ஆகாதவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எல்லா ஜாதகமும் நீங்க பாருங்க, மூணே மூணு விதி தான் இருக்கும் அந்த ஜாதகத்துல. ஒன்னு ஏழு கூட சனி இருக்கும், ஒன்னு ஏழு கூட பதினோராம் பாவம், அவங்க லக்னத்துல வந்து பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி சேர்க்கை இருக்கும், அல்லது ஒன்னாம் பாவமோ ஏழாம் பாவமோ கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரத்துல இருக்கும், அவ்வளவுதான். அப்போ இதை நம்ம அந்த விதியை சொல்லும் பொழுது இதை பார்க்கக்கூடிய மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு ஒரு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம ஒரு விதி சொல்றோம், நம்ம ரூல் சொல்றோம், ஆனா அதை எடுத்துக்கிறவங்க எப்படி அதை எடுத்துப்பாங்கன்னா, சோ ஒருவேளை தலையெழுத்தே நமக்கு அப்படித்தானா, இந்த மூணு ரூல் இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு கல்யாணமே ஆகாதா சார்? அது அப்படி கிடையவே கிடையாது. இந்த மூணு ரூல் இருந்துச்சு அப்படின்னா இவங்களா இழுத்து புடிச்சுதான் கல்யாணத்தை நடத்தணும். தானா அமைஞ்சிரும், தானா முடியாது, ஏதோ ஒண்ணு முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல இருக்காது. ம்
ஆனா சில பேருக்கு ஒரு டவுட் வரும். இந்த ஒன்பதாம் பாவம் சொல்லும் போது நீங்க சொல்வீங்க இரண்டாவது மேரேஜுக்கான பிராப்தம் சொல்லிட்டு.
ம்
இப்போ ஒருத்தவருக்கு ஒருத்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜா இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜா இருக்கும்.
ஆமா,
அந்த ஒரு விஷயத்த நம்ம எப்படி கணக்கிடுறது?
ஆஹ் அது நம்ம வந்து சிம்பிளா எப்படி கணக்கிடலாம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் இருக்கிறாங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரி ஆணோ பெண்ணோ இருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து திருமணமாகி கணவனையோ மனைவியோ இழந்தவங்களா இருப்பாங்க, அல்லது விவாகரத்தானவங்களா இருப்பாங்க. இது ரெண்டு தான் வாய்ப்பு இல்லைங்களா? இப்ப அவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பாக்குறாங்க. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு வரன் வருது, அந்த வரனுக்கு அது முதல் திருமணம், அதுதானே கேட்க வரீங்க.
ஆமா.
இதுல என்ன ஒரு பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல இரண்டாம் திருமணம் செய்வதற்கான அனுமதி இருந்திருக்கும், இன்னொருத்தருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த அனுமதி இல்ல, ஆனா இருந்தாலும் இரண்டாம் தாரமா அவங்க வாய்க்கப்பட்டிருப்பாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அது அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த விதி இவங்க ஜாதகத்துல இருக்கும், எந்த விதி அந்த அந்த விதி அவங்க ஜாதகத்துல இல்லாம இருக்குல்ல, அந்த விதி என்னன்னு சொல்லிட்டா நமக்கு அது தெளிவா புரிஞ்சிடும். அந்த விதி என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஒருத்தருக்கு வந்து இப்போ விவாகரத்து பண்றாங்க, பண்ணிட்டாங்க, இல்ல கணவனோ மனைவியோ தவறிட்டாங்க அசம்பாவிதமாக, அவங்க இப்ப இரண்டாவது திருமணம் செய்ய வேணும்னு ஆசைப்படுறாங்க, வீட்டுல இருக்கிறவங்க மறுவாழ்வு அமையணும்னு ஆசைப்படுறாங்க, அதுல எந்த தவறும் இல்லை. ஓகேங்களா? அப்படி நீங்க இரண்டாவது திருமணம் செய்யணும்னா அடிப்படையா ரெண்டு கர்மாவினுடைய தொடர்பு உங்களுடைய ஜாதகத்துல உங்க லக்னம் ஏழாம் பாவம், இந்த ரெண்டு பாவத்தோட ஏதாச்சும் ஒரு பாவத்து கூடவாவது அந்த ரெண்டு கர்மால ஒரு கர்மாவது தொடர்பு வரணும். அது என்ன கர்மான்னு நான் இப்பவே சொல்லிடுறேன். சூரியன் கர்மா, ராகு கர்மா. ஓகேங்களா? சூரியன் கர்மாவுக்கான கிரகம் வந்து கேது, ராகு கர்மாக்கான கிரகம் வந்து குரு. ஸோ பிளானட்டரி பொசிஷன் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். லக்னத்துல குரு கேது, லக்னாதிபதி கூட குரு கேது சேர்க்கை பார்வை தொடர்பு. அப்படி இல்லை என்றால் ஏழாம் வீட்டுல குரு கேது, இல்ல ஏழாம் அதிபதி கூட குரு கேது தொடர்பு. இது கிரக தொடர்புங்கம்மா. பாவ தொடர்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம். நம்ம லக்னத்துல இருந்து ஒன்பது பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி, பனிரெண்டாம் பாவம் பனிரெண்டாம் அதிபதி, லக்னத்துல இருக்கிறது லக்னாதிபதி கூட இருக்கிறது, இல்லைன்னா ஏழாம் பாவத்துல இருக்கிறது ஏழாம் அதிபதி கூட இருக்கிறது. ஒன்னு ஏழு கூட ஒன்பது அல்லது பனிரெண்டு தொடர்பு. இது பாவ சேர்க்கை. நட்சத்திர சேர்க்கை என்ன நட்சத்திரம்னா ஒரு ஏழு ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. உங்களுக்கு தெரியும் சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். பூச, விசாக, சதயம் ராகுவினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். இந்த ஏழு நட்சத்திரத்துல ஏதாச்சும் ஒரு நட்சத்திர சாரத்தில் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி லக்ன புள்ளி.
ஓகே, லக்ன புள்ளி இருந்தாலும் சரி, லக்னாதிபதி இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி இருந்தாலும் சரி, இந்த நான் கிரக தொடர்பு சொல்லிட்டேன், பாவ தொடர்பு சொல்லிட்டேன், நட்சத்திர சார தொடர்பு சொல்லிட்டேன் இல்லைங்களா? இந்த மூன்று விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்களோட ஜாதகத்தோட தொடர்பு கொண்டு இருந்தாலே போதும், அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்வதற்கான அனுமதி உள்ளது. அண்டர்லைன் அந்த வார்த்தையை நான் தெளிவா சொல்றேன் இல்லைங்களா, அனுமதி இருக்குன்ட்டுன்னு. உடனே எல்லாம் நினைச்சுப்பாங்க. இதுல எனக்கு கொஞ்சம் காமெடியாவும் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இந்த ஜாதகத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு மூணு விதி சொன்னோம்ல, இந்த மூணு விதிய மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அப்படியே மைண்ட்ல நோட் பண்ணி வச்சுப்பாங்க. நோட் பண்ணி வச்சுட்டு நல்லா வாழ்றாங்கல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இப்ப ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிருப்பாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் இப்ப இப்பதான் கல்யாணம் பண்ணி புதுசா வாழ்க்கையை தொடங்கியிருப்பாங்க. நல்லா போயிட்டு இருக்கும் லைஃப், நல்லா ஒழுங்கா தான் போயிட்டு இருக்கு. நல்ல கணவன் நல்ல மனைவியாக நல்ல ஒரு இன்டிமேட் கப்பலா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப அந்த ஜாதகத்துல ஏதாச்சும் இந்த மாதிரி தொடர்பு இருந்துச்சுன்னா, சார் அப்போ நீங்க சொன்ன இந்த மூணு கர்மா மூணு கிரக சேர்க்கை பாவ சேர்க்கையில ஒரு தொடர்பு ரெண்டு தொடர்பு என் ஜாதகத்துல வந்துச்சு, அப்புறம் நாங்க பிரிஞ்சிருவோமான்னு வந்து கேட்பாங்க. கேட்டிருக்காங்களா? நம்மகிட்டே வந்து கேட்டிருக்காங்க. புரிஞ்சுங்க, நீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா வாழ்ந்து வாழ்வீங்க, வாழ்றீங்க, நல்லா அப்படியே வாழட்டும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட அப்படியே நீங்க மூவ் பண்ணிட்டு போகணும். இது இரண்டாவது திருமணம் நடந்தே ஆக வேண்டும்ன்ற கட்டாயம் கிடையாது, அதற்கான அனுமதி மட்டும்தான். இதை நீங்க யாருடைய ஜாதகத்துல இந்த இந்த ரூல் இருக்கான்னு நீங்க செக் பண்ணலாம்னா, ஒரு ஒரு திருமணம் முடிஞ்சிச்சு, விவாகரத்து ஆயிடுச்சு, இல்ல தவறிட்டாங்க, இப்ப நீங்க செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க, இப்போ அதற்கான அனுமதி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும் இல்லைங்களா? அதற்காக மட்டுமே நீங்க இந்த விதியை பயன்படுத்திக்கிட்டா போதும். இது ஒண்ணு. அப்புறம் நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஒருத்தருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் இன்னொருத்தருக்கு அன்மேரிடா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் அந்த மூணு விதி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூணு விதியும் மூணுல அட்லீஸ்ட் ஒரு விதியாவது இந்த இரண்டாவது திருமணம் செய்யறவங்களுடைய ஜாதகத்துல இருந்திருக்கும். முதல் திருமணம் பண்ணிருப்பாங்க பாருங்க, அப்ப இப்பதான் அன்மேரிடா வருவாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துல அந்த விதியே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் மேரேஜ்.
ஓகே
அவங்க ஜாதகத்துல அந்த விதியே இருந்திருக்காது, ஏன்னா அவங்களுக்கு அது முதல் திருமணம், இவங்களுக்கு தான் அது ரெண்டாவது திருமணம். யார் ரெண்டாவதாக வர்றாங்களோ, அதாவது இரண்டாவது திருமணம் பண்றாங்களோ, அவங்க ஜாதகத்துல இந்த மூணு விதியில கட்டாயம் ஒரு விதியாவது இருக்கும். இரண்டாம் தாரமா வராங்க, அவங்க அன்மேரிடா இருக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல இது இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
ஓகேங்க சார், ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தீங்க. இதை பத்தி கிளாஸ்ல நீங்க பேசும்போது கூட இந்த விஷயங்களை கவர் ஆகுங்களா?
எல்லா விஷயமும் கவராங்கம்மா. இரண்டாவது திருமணமா இருக்கட்டும், அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட திருமணமா இருக்கட்டும், காதல் திருமணமா இருக்கட்டும், கலப்பு திருமணமா இருக்கட்டும், ஓகேங்களா, கல்யாணமே பண்ணாம இருக்கிறது, ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்றது. அப்புறம் சில பேர்லாம் வந்து உங்களுக்கே தெரியும், இன்னைக்கும் நமக்கு ஃபோன் கால்ஸ் வருது, ஃபாரின் போய் உட்காந்துடுறாங்க, அங்கிருந்து பொண்ணு பாக்குறாங்க, வரன் முடியாம இருக்குல்ல, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வர வரனுடைய தொழில், அப்புறம் மாமனார் தொழில், மாமியார் தொழில் தொழில் ஏதாச்சும் ப்ரொஃபஷனல் இருந்தாங்கன்னா அந்த அந்த ஆப்ஷன்ஸு, நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய தொழில், நம்ம அப்பா அம்மாவுடைய கெரியர், இதை வச்சு வரவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், வரவங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த பாவத்துல என்னென்ன கர்மா தொடர்பு வரும், இந்த மாதிரி எல்லா நுட்பங்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதியாக இந்த திருமண கொடுப்பினை கிளாஸ்ல வந்து கவர் ஆகும். டீட்டெயில்டா இருக்கும். இது எப்படின்னா, இதை பார்க்குற மக்களுக்கு ரெண்டு விதமான அனுபவம் ஏற்படும். எப்படி அனுபவம் ஏற்படும்னா, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, நமக்கு என்ன மாதிரி வரன் அமையுன்றது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னா வரன் தேடுறதுக்கு. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு அப்ப செக் பண்ணி பார்த்துப்பாங்கல்ல அவங்களோட ஜாதகத்துல இதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு live proof, live witness, live live evidence உங்களால வந்து அதை செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து போகும்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.